Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளியோதரை தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சில பொருள்லாம் நம்ம பவுட்ரு பண்ணுறதுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். கடுகு சேர்க்கும் போது உங்களுக்கு கசக்காது, வெந்தயம் தான் கசப்பாக இருக்கும். அதனால் வெந்தயம் மட்டும் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், நாலஞ்சு மிளகாய் வத்தல், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வ வறுத்து விட்டுருங்க. இந்த நல்லா லைட்டாக பொன்னிறமாக மாறி வரணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கங்க. புளியோதரைக்கு கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால் கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் அதையும் கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். இப்போ வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நல்லா ஆறினோடனே இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். புளியோதரைக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள், அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து, நாலு மிளகாய் வத்தல், ஒரு டேபிள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். இப்போ பெருங்காயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவரே தனியாக இருக்கும், அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம் எண்ணெயோட. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நீங்கள் பவுட்ரு பண்ணும்போது மல்லி விதை சேர்த்து பவுட்ரு பண்ணாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த பெருங்காய பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் கட்டியாக புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுருங்க. இது நல்லா வந்து இந்த தண்ணி வந்து நல்லா உங்களுக்கு வற்றி திக்காக வரணும். அது வரைக்கும் ஸ்டவ்வில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். சூடோடு போட்டு கிண்டும் போது உங்களுக்கு உதிரி உதிரியாக வராது. அதனால் ஒரு பவுலில் மாற்றிட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த பவுடர்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம் புளிக்கரைசலில். இது உங்களுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த பவுடர் சேர்த்தோன்னே இன்னும் கூட கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பேனில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை பொரியட்டும். இது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது இன்னும் புளியோதரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒயிட் ரைஸோட இதை சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக வரும். ஆல்ரெடி நம்ம ஆற வேற வச்சுருக்கோம், அதனால் கட்டி கட்டியாக ஆகாது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பவுடரும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ செய்கிறது அரை கிலோ அரிசி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து கூட்டிக்கோங்க. இல்லை கம்மியாக எடுத்தீங்கன்னா இதோட அளவுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த புளிக்கரைசலையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு அந்த கலர் வரும்போதே தெரியும் நமக்கு போதுமா போதாதான்னு. இப்போ ரைஸ் எல்லாம் நிறையா ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த புளியோதரை மிக்ஸை எல்லாத்தையுமே நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கலரில் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. சூப்பரான புளியோதரை பண்ணியாச்சு. இது லஞ்ச் பாக்ஸுக்கு கிட்ஸுக்கும் வச்சு விடலாம். சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.